வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது ஓட்ஸ் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம் சமையல் குறிப்பில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து ஓட்ஸ் கஞ்சி. இது வந்து ஒரு டயட் ரெசிபி. வெயிட் லாஸ்க்கு இதை செய்து சாப்பிட்லாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப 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 சிம்பிள். குறைவான பொருட்கள் தான் தேவை. ஒரு அரை கப் இதுதான் ஓட்ஸ் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கும் கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் இது. சின்ன வெங்காயம் ஒரு 2 டீஸ்பூன் நல்லா நறுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மிளகுத்தூள், இதோட கொஞ்சம் உப்பு போட்டுக்க போகிறோம். எதுவும் எண்ணெய் எதுவுமே கிடையாது இதில். இது தண்ணியை கொதிக்க வச்சு இதை அப்படியே போட்டுடலாம். ஒரு அகல பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சு மூடி வச்சுருந்தோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். ஓட்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அப்படி போட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே வெந்துடும். அதோடையே வெங்காயம் மிளகுத்தூள் போட்டுடலாம். உங்களுக்கு மிளகுத்தூள் பிடிக்கலைன்னா பச்சை மிளகாய் போடலாம். மிளகுத்தூள் வந்து உடம்புக்கு குளிர்ச்சி, அதனால தான் மிளகுத்தூள் போடுறோம். வெயிட் லாஸ்க்கும் மிளகுத்தூள் சீரக பொடியெல்லாம் ஹெல்ப் பண்ணும். இதோட கொஞ்சம் உப்பு இப்போயே போட்டுடலாமா? போட்டுடலாம், உப்பு போட்டுடலாம், கொஞ்சம் போதும். பொதுவாக வெயிட் லாஸ்க்கு சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, தேங்காயும் எண்ணெயும் டோட்டலாக அவாய்ட் பண்ணலாமா. நீங்கள் சாப்பிட்றது வந்து ஓட்ஸாக இருக்கலாம், வெஜிடபிள்ஸ் இருக்கலாம், சூப்பாக இருக்கலாம். எல்லாத்துலேயுமே தேங்காயும் எண்ணெயும் இல்லாமல் சேர்த்தாலே நல்லா ரொம்ப சீக்கிரம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வெயிட் வந்து குறைஞ்சிருங்கிறாங்க, எடை குறைஞ்சிருங்கிறாங்க. ஸோ இது ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ்க்குன்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் ருசியாகவும் இருக்கும். அந்த வெங்காய பச்சை வெங்காய வாசனையும் மிளகுத்தூள் வாசனையும் இது கஞ்சியாக குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதோட இது ஆற வச்சுட்டு கொஞ்சம் மோர் கலந்து குடிக்கலாம். டேஸ்ட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே அந்த மோரை கலந்து அப்படியே குடிச்சிடலாம். நல்லாவே வெந்துருச்சு. வெறும் பாத்திரத்தில் தான் வச்சோம். உங்களுக்கு இன்னும் குழைய வேணும்னு நினச்சிங்கன்னா குக்கரில் வைக்கலாம். நல்லா இன்னும் அந்த கொஞ்சம் கூட அந்த ஓட்ஸ் தெரியாமல் நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ எடுத்து பரிமாறிடலாம். சுவையான ஓட்ஸ் கஞ்சி தயாராகிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து வெயிட் லாஸ், எடை குறைப்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லா உதவியாக இருக்கக்கூடிய ஒரு குறிப்பு. இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபம். இப்போ பாருங்கள், இது இந்த கஞ்சி பதத்தில் தான் இருக்குது. இதில் வேறு ஒன்றும் சேர்க்கல. நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு தான். இப்போ இதில் கொஞ்சம் மோர் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவையான அளவு மோர் ஊற்றி சேர்த்து சாப்பிட்லாம். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.